ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிறை போலும் ஏன்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருமந்திரம் திரு அம்பல சக்கரம். இங்கே சக்கரம் என்பது இறைவனுடைய பஞ்சாட்சர நாமத்தை நம சிவாய என்று இந்த பஞ்சாட்சரத்தை கட்டங்களில் எழுதி அதனை குறுக்கும் நெடுக்குமாக எழுதினால் அவராக எழுதிய அந்த சித்திரத்தை படத்தை நமது வீடுகளிலோ அல்லது அலுவலகங்களிலோ மாட்டி அவராக உச்சரித்து வரும்பொழுது அதற்கான சிவசக்தியினுடைய அருளானது நமக்கு கிடைக்கப்பெறும் என்று கூறுகிறார். இறைவன் மந்திர வடிவாக நின்று நமக்கு அருள் புரிவார். மந்திரம் என்பது இறைவன்தான், இறைவன்தான் அந்த மந்திர சொல்லாக இருக்கின்றான். ஆகவேதான் சென்ற பாடலில் கூறினார், பொன்னான மந்திரம் புகழவும் ஒண்ணாது, பொன்னான மந்திரம் பொறிக்கும் சுகந்தாகும், பொன்னான மந்திரம் புகையுண்டு பூரிக்கில் பொன்னாகும் வல்லோர் உடம்பு பொற்பாதமே. இந்த மந்திரத்தை மனதினால் ஜபிக்கும் பொழுது மிகுந்த பலனானது உண்டாகும் என்கின்றார். வாயால் உச்சரித்து பழகுவதை ஆரம்ப காலத்தில் வாயால் உச்சரிக்க வேண்டும். பிறகு பழக பழகி அந்த மந்திரத்தை மனதினால் உச்சரித்து பழக வேண்டும். பொற்பாதம் காணலாம், புத்திரர் உண்டாகும் என்கின்றார். இதனை விரதம் பூண்டு இந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நாம் வேண்டிய வரத்தினை இறைவனிடமிருந்து பெறலாம். அதற்கு நியமமான விரதங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். விரதமின்றி எந்த ஒரு செயலும் நமக்கு சித்திக்காது. ஆகவே விரதம் என்பது நமது தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான விஷயம். தினந்தோறும் ஆலயம் செல்வது இவையெல்லாம் ஒரு விரதம்தான். நடைபாதையாக செல்வது அதுவும் ஒரு விரதம்தான். ஆகவே இந்த விரதத்தினை நாம் மேற்கொண்டால் அதற்கு பலனானது நிச்சயம் உண்டு என்று கூறுகிறார். இந்த திரு அம்பல சக்கரத்தில் பாடல் 916. அரகர என அரியதொன்று இல்லை, அரகர என்ன அரிகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும் பிறப்பன்றே என்று கூறுகிறார். இந்த ஹரஹர மகாதேவா என்று நாம் உச்சரிப்பது வழக்கம். நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா என்று சொல்வது நமது சம்பிரதாயத்தில் இருக்கின்ற ஒரு வழக்கம். இதனை நாம் தினந்தோறும் உச்சரித்து வரும்பொழுது நமது வாழ்வில் நாம் தர்மமான ஆசைகளை நாம் அடையலாம், பெறலாம் என்று கூறுகிறார். இந்த அரகர என்ற சொல்லை மனிதர்கள் வணங்கி பயன்பெறவில்லையாம். ஏனென்றால் அதனுடைய மகிமையை தெரியாமல் இந்த மானிடர்கள் இருக்கின்றார்கள். எப்பொழுதும் நம்மிடம் அதிகமான செல்வம் இருக்கும்போது அந்த செல்வத்தினுடைய மதிப்பானது தெரியாது. அதுபோன்றுதான் நமது முன்னோர்கள் காட்டிய இத்தகைய பொக்கிஷங்களை நாம் அறியாமல் இருக்கின்றோம். இந்த உலகில் வாழ்க்கையில் இந்திரிய சுகங்களிலே நாம் மகிழ்ந்து நமது உடலையும் மனதையும் நாம் பலகீனமாக்கிக் கொள்கின்றோம். ஆகவே இந்த மனிதர்களாகிய இவர்கள் அருகிலர் மாந்தர் என்று கூறுகிறார். அவ்வாறாக அரஹர என்று உச்சரிக்கும் பொழுது என்னவாகும் என்றால் அமரரும் ஆவர், தேவருக்கு சமமாக ஒளி பொருந்தியவராக, அறிவு ஒளி பொருந்தியவராக ஆவர் என்று கூறுகிறார். இந்த அறிவானது மேம்படும். அறிவு என்பது ஒளி. ஒரு மனிதனுக்கு அறிவுதான் அவனை வழி நடத்துகிறது. ஆகவே அமரம் ஞான ஒளி ஏற்படும் என்று கூறுகிறார். மேலும் இதனை உச்சரித்தால் பிறவி பிணியை, இந்த பிறவி என்பது ஒரு பிணி, அந்த பிணியை அறுப்பவன் இறைவன் என்று கூறுகிறார். அரஹர என்று நாமும் மேன்மையை பெறலாம். மேலும் 919வது பாடலில் ஆலயமாக அமர்ந்த பஞ்சாட்சரம் ஆலயமாக அமர்ந்த விஸ்தூலம் போய் ஆலயமாக அறிகின்ற சூக்ஷ்மமும் ஆலயமாக அமர்ந்திருந்தானே. அவனே ஆலயம். ஆலயம் என்றால் ஆன்மாக்கள் ஒடுங்குகின்ற இடம் எதுவோ அது ஆலயம். அது எதனில் ஒடுங்குகிறது என்றால் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் ஒடுங்குகிறது. இறைவன் அந்த நாம ரூபமாக இருக்கின்றான். நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரமே இறைவனினுடைய இறைவன் எழுந்து அருளி இருக்கின்ற இடமாக இங்கு சொல்லப்படுகிறது. இறைவனை நாம் உருவமாக கொண்டு இம்மந்திரத்தை சொல்லும்போது அது ஸ்தூலமாகவும் அதனையே அருவமாக, அதாவது சிவலிங்க வடிவமாக, லிங்க வடிவம் என்பது அருவம், அது உருவமும் இல்லாமல் உருவம் இல்லை என்றும் சொல்ல முடியாது, உருவமாகவும் சொல்ல முடியாது. ஆகவே அரு உருவமாக இருக்கின்ற அந்த மந்திரத்தை சொல்லும்போது அது சூக்ஷ்மமாக ஜபமாகும். இவ்வாறாக ஜபிக்க வேண்டும் என்று கூறுகிறார். நாம் இறைவனை ஒரு மனிதன் வடிவில் தியானித்து ஓம் நமச்சிவாய என்று ஜபம் செய்து கொண்டு வந்தால் அது ஸ்தூலமான ஜபம் என்றும், அதனையே சிவலிங்க வடிவத்தில் நாம் நினைத்து கொண்டு ஓம் நமச்சிவாய என்று உச்சரித்து வந்தால் அது சூக்ஷ்மமான ஜபம் என்றும் இங்கே சொல்லப்படுகிறது. இந்த பஞ்சாட்சரங்களில் ஆலயமாக வருகின்ற சூக்ஷ்மமும், அதாவது பஞ்சபூதங்களில்தான், பஞ்சபூதங்களில் ஆன இந்த உலகம், அது ஆகாசம், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்று பஞ்சபூதங்களாக இந்த இறைவன் காட்சியளிக்கின்றான். அவராக காட்சியளிக்கின்ற அந்த இறைவன் ஒளிதான் கண்ணுக்கு தெரிகின்ற ஒரு விஷயம். அதாவது ஒளி ஆகாசத்தினுடைய ஒரு குணமாகிய ஆகாசத்தின் குணம் சப்தம், இது கண்ணுக்கு புலப்படாதது. அதே மாதிரி காற்று, அது ஸ்பர்ஷம். இந்த இரண்டுமே கண்ணுக்கு புலப்படாத விஷயம். அக்னி தத்துவம்தான், நெருப்பு தான் கண்ணுக்கு தெரிகின்ற பஞ்சபூதங்களில் முதல் பூதம் அக்னி. அதுதான் கண்ணுக்கு தெரிகின்ற ஒரு விஷயம். ஆகவே தான் நாம் அக்னி பகவானை வணங்குகின்றோம், சூரியனையும் நாம் வணங்குகின்றோம். ஆக இந்த ஒளி நெருப்புக்கு இந்த ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குணம் இருப்பது போன்று ஆகாசத்திற்கு சப்தம் என்ற ஒரு குணமும், காற்றுக்கு சப்த ஸ்பர்ஷம் என்ற குணமும், நெருப்புக்கு மூன்று குணங்கள் காணப்படுகின்றன. அது ஸ்பர்ஷம், சப்தம், பிறகு ரூபம் என்ற மூன்று விதமான குணங்கள் காணப்படுகின்றன. ஆகவேதான் இந்த ரூபம்தான் முதலில் காட்சியளிக்கிறது. இதனையே தான் சாந்தோக்கிய உபனிஷத் என்ற உபனிஷத் மந்திரங்களும் கூட இந்த திரிவித்கரணம் என்று சொல்லப்படுகிறது. அக்னி, பிறகு நீர், அடுத்ததாக பூமி, இந்த நிலம். இதனை தான் அடிமுடி காணாத ஜோதி பிழம்பாக இறைவன் திகழ்கின்றான். சிவபெருமான் அடிமுடி காணாதவனாக ஜோதியாக அவன் காட்சியளிக்கின்றானாம். இந்த ஒளியை தான் முதல் முதலாக ஸ்தூலமாக கொண்டு அவன் எங்கு வீற்றிருக்கின்றான் என்றால், இந்த மந்திரத்தில் சொல்லுவது போன்று அவன் இருதயத்தில், அனைத்து உயிர்களினுடைய இருதயத்தில் அவன் வீற்றிருக்கின்றான். இருதயத்தில் அன்பாக இருக்கின்றான்.
ஏனென்றால் சிவமும் அன்பும் வேறில்லை. அவன் அன்பின் வடிவமாக வீற்றிருக்கின்றான், கருணையுடன் அவன் வீற்றிருக்கின்றான், அவன் அறிவாக வீற்றிருக்கின்றான். அவன் ஹிருதயத்தில் இருக்கின்ற ஒரு சிறு அறை, அது ஆகாசம். அந்த ஆகாசத்தின் அறையில் அவன் வீற்றிருக்கின்றான். இதெல்லாம் இவ்வாறாக இந்த பாடலானது இங்கு சொல்லப்படுகிறது. நாமும் இந்த பஞ்சாட்சரத்தை உச்சரித்து வாழ்வில் மேன்மையை அடைவோம். மனதளவிலும் நாம் உயர்வை அடையலாம், லௌகிகமான உலகிலும் நாம் மேன்மையை அடையலாம் என்று இந்த பாடலானது நமக்கு வழிகாட்டுகிறது. இதனை நாம் கடைபிடித்து நாமும் உயர்வோம். ஏனென்றால் இதெல்லாம் சத்திய பிரமாணங்கள். நமது முன்னோர்கள் அவர்கள் வாழ்ந்து இதனை அனுபவித்து இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய வாக்கு எப்பொழுதும் பொய் சொல்லாதது. நம்முடைய வாக்கோ பணத்திற்காகவும் புகழுக்காகவும் பொய் சொல்லுகின்றது. ஆகவே இதனை உச்சரித்து நாமும் மேன்மையை அடைவோம் என்று இத்துடன் இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடலை பார்த்து மகிழ்வோம். மூர்த்தியெல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஐயனே எனது உள்ளே நின்று அனந்த ஜன்மங்களாண்ட மெய்யனை உபதேசிக்க வெளிவந்த குருவே போற்றி. உய்யவே முக்தி நல்கும் உதவிக்கோர் உதவினாயே, செய்யுமாறு ஒன்றும் காணேன் திருவடி போற்றி போற்றி.